வணக்கம். இன்றைய படித்தல் பயிற்சியில் வந்து எழுத்துக்களை வந்து மாறி மாறி எழுதியிருக்கிறோம். இந்த மாறியுள்ள எழுத்துக்களை வச்சு அந்த சொல் என்னங்கிறத எழுதணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆ ல ம ர இம் ஆலமரம்னு எழுதியாச்சு. ஏன்னா இது எனக்கு எளிமையாக இருக்கும், உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா கா ஹி த இப் பூ காகித பூ அப்படின்னு எழுதியாச்சு. அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தே நீ இக் கா இல் தேனீக்கள். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா தி ரை இப் ப ட இம் திரைப்படம். தி ரை இப் ப ட இம் திரைப்படம். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா வா ந வி இல் வானவில். வானவில். அதற்கடுத்து இது என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுபோல் எழுத்துக்களை மாற்றி போட்டு எழுதி பயிற்சி எடுங்க. இதுபோல் நிறைய தொடர்ந்து நீங்கள் வந்து புக்கை பார்த்து பயிற்சி எடுக்கும்பொழுது உங்களுக்கு தமிழ் எளிதில் பிழையில்லாமல் வாசிக்கவும் எழுதவும் பயன்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.